அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு மிக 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 முக்கியமான வீடியோ இது இந்த உங்களுக்கு சில பரிகார ஸ்தலங்கள் சொல்லப்பட்டிருக்கு எந்த பிரச்சனைக்கு எந்த ஸ்தலம் எந்த தினத்துல எந்த நேரத்துல போயிட்டு வந்தா உங்க பிரச்சனை தீரும் இது மாதிரியான பல தகவல்கள் கொடுத்துருக்கோம் அதுலயும் குறிப்பா கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணலாங்கிறதையும் கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்க்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க முக்கியமான விஷயம் நிறைய பேர் கோவிலுக்கு எப்படி போகிறதுன்னு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் இந்த எல்லா கோவில்களுடைய மேப் லொகேஷனுமே பெயரோட சேர்த்து மேப் லொகேஷன் கொடுத்திருப்போம் ஓபன் பண்ணி பார்த்துக்கோங்க ஒவ்வொரு பண்ணி லொகேஷன் உங்களுக்கு ரூட்டும் தெளிவாகவே தெரியும் கோவிலுடைய மேப் பார்த்துக்கலாம் விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சகராசி விருச்சகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் விருச்சகராசி மற்றும் ஆண் இருபருக்கும் பொருந்த கூடிய பலன்கள் விசாகம் அனுஷம் கேட்ட இந்த மூன்று நட்சத்திரங்களும் மிக முக்கியமான நட்சத்திரம் என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் புதன் பகவான் மற்றும் சனி பகவானை தொடர்ச்சியாக கொண்ட நட்சத்திரங்கள் ஆனால் இவங்களுக்கு ராகு கேது குரு பகவான் ஏன் சனி பகவான் சாதகமாக இருந்தாலுமே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று கொஞ்சம் டஃப்பாக தான் போயிருக்கும் பொருளாதாரம் கொஞ்சம் மோசமாக போயிருக்கும் படிப்பில் சிறந்து விளங்க முடியாது எல்லாம் இருந்தும் பயன் இருந்திருக்கும் உங்கள் வாழ்க்கை சிறக்கணும் அப்படின்னா நீங்கள் முதலில் செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுனா காஞ்சிபுரம் ஏகாமரேஸ்வரர் கோவில் விருச்சகராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில தலையெழுத்த மாற்றக்கூடிய ஸ்தலம்னே சொல்லலாம் இந்த பெஸ்டான கோவில் இந்த கோவிலுக்கு போக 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 புண்ணியம் அவ்வளவு கிடைக்கும் விருச்சகராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு தோஷம் இருக்கு குலதெய்வ தோஷம் இருக்கு இல்ல பெரியவங்களுடைய சாபம் இருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனை முழுவதுமா இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா விடிவு காலம் பிறக்கும் முழுவதுமா பிரச்சனைகள் நீங்கும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா உங்க தன்னம்பிக்கை அதிகரிக்கும் விருச்சக ராசி அன்பர்களுக்கு நம்மளால இந்த விஷயத்த சாதிக்க முடியாதா நமக்கு இந்த அளவுக்கு பவர் இருக்கா நம்மளுடைய செயல் இவ்வளோ தூரம் ஈடுபடும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் பல கொஸ்டின்ஸ் வந்துட்டு போகுது ஸோ உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயமாகவும் டெவலப் பண்ற ஒரு விஷயமாவும் கண்டிப்பாக இந்த கோவில் இருக்கும் இன்னொரு விஷயம் உங்களுடைய செயல் சிந்தனை எல்லாமே மாறக்கூடிய நேரம் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரமா இந்த காலகட்டம் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நிறைய சேஞ்ச் சேஞ்ச் கிடைக்கும் கிடைக்கும் என்னென்ன மாதிரி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா படிப்பு வேலைவாய்ப்பு திருமணம் மற்றும் தொழில் நல்ல டெவலப்மெண்ட்ங்கிறது ஒவ்வொரு விருச்சகராசி என்பர்களுக்கும் உண்டு இதை அனுபவ பூர்வமா போயிட்டு வந்தவங்க நிறைய பேர் சொன்ன விஷயம் இது முடிஞ்ச வரைக்கும் செவ்வாய்க்கிழமை தினத்துல இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க முடியாதவங்க என்னால் செவ்வாய்க்கிழமை போயிட்டு வர முடியாதுன்னு நினைக்கிறவங்க மற்ற நாட்களில் செவ்வாய் ஹோரை நேரத்தில் போயிட்டு வாங்க மற்ற எந்த தினத்தில் போனீங்கனாலும் செவ்வாய் ஹோரை நேரத்தில் போயிட்டு வாங்க ஏன்னா கால புருஷ தத்துவத்தின்படி விருச்சக ராசியா இருந்தாலும் செவ்வாய் தான் அதிபதி லக்னமா இருந்தாலும் செவ்வாய் தான் அதிபதி நமக்கு ஆறாம் வீட்டு அதிபதிங்கிறத விட எட்டாம் வீட்டு அதிபதி யாருன்னு தான் பார்க்கணும் அஷ்டமாதிபதிங்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா மேஷ லக்னமா இருந்த விருச்சகம் அதே விருச்சகம் ஆறாம் வீட்டு அதிபதியா விருச்சகத்துக்கு யாரு அதுவும் செவ்வாய் தான் மேஷ வீடு சோ இந்த கோவிலுக்கு செவ்வாய் கோரை நேரத்துல நீங்க போயிட்டு வந்தீங்க கிழமை போயிட்டு வந்தீங்கன்னா நூறு பெர்சென்ட் லாபம் இரண்டாவது கோவில் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அவ்வளவு பெஸ்ட் இந்த கோவில்ல அவ்வளவு விசேஷங்கள் இருக்கு நீங்க ராசி அன்பர்கள் ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் மனசளவுல உடைஞ்சி போறீங்க பாருங்க ஒரே விஷயம் உங்க மேல அவதூறு பரப்புறது நம்ம செய்யாத ஒரு குற்றத்துக்கு நம்ம பழி சொல் வாங்குறோம் பாருங்க குடும்பத்துக்கு நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாம போறது கோர்ட்டு கேஸ்ன்னு போய் நடுத்தருவுல நிக்கிறது அந்த ஒண்ணுமே இல்லாம ஒரு ஐம்பது நூறுக்காக நம்மள அசிங்கப்படுத்துறாங்க பாருங்க அடுத்து சொந்த வீடு வாங்க முடியாம போய் கேவலப்பட்டு நிற்போம் வாடகை வீட்டிலேயே இருந்து நம்ம பணம் கொடுத்து ஏமாந்துருப்போம் இன்னொரு விஷயம் என்னன்னா வீடு கட்டியும் பிரயோஜனம் இல்லாம இருக்கிறது அந்த வீட்டுல பொழுதன்னைக்கும் செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிறது என்ன காரணம்னே நம்மளால கண்டுபிடிக்க முடியாது லாஸ்ட் விஷயம் என்னன்னா உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதுக்கு பதில் சொல்லி மீள முடியாது அவ்வளவு உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும் என்னைக்கு இதில் இருந்து சரியாகிறது என்னைக்கு இதில் இருந்து விடிவு மோட்சம் கிடைக்கிறது நமக்கு ஒரு நாள் பாசிட்டிவாக அமையாதா நமக்கு ஒரு கிழமை பாசிட்டிவாக அமையாதா ஒரு மணி நேரம் நம்ம யோசிக்காமல் சந்தோஷமா நிம்மதியாக இருக்க முடியாதா நிம்மதியாக படுத்து தூங்க முடியாதா அப்படின்னு யோசிக்கலாம் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு நைட் டைம்லேயே தூக்கம் வராது மனசில் கவலை அதிகம் இருக்கும் இதிலிருந்து முழுவதும் விடுதலை பெறணும் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கணும் அப்படின்னா அடுத்து நீங்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் வைத்தீஸ்வரன் கோவில் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போகிறது அவ்வளவு விசேஷம் ஒவ்வொரு விருச்சகராசிக்காரங்களும் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போக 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 ஒரு பாசிட்டிவ்ஸ் உங்கள் லைஃப்பில் நடக்க ஆரம்பிக்கும் இந்த கோவிலுக்கு போக போக நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்துக்கிட்டே இருக்கும் அது உங்கள் வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணால் உங்களுக்கு மைனஸ்ன்னு நினைக்கிறீங்களோ அந்த மைனஸ் அனைத்திலிருந்தும் நீங்கள் வெளியில் வர முடியும் இந்த கோவிலுக்கு சென்று வந்தா நிறைய மாற்றம் நடக்கும் இந்த கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல போயிட்டு வாங்க விருச்சகராசி அன்பர்களுக்கு நிறைய பாசிட்டிவ்ஸ் நடக்கும் அதுலயும் குறிப்பா செவ்வாய்க்கிழமையில ஹோரை நேரத்தில் போயிட்டு வாங்க செவ்வாய்க்கிழமை ஹோரை காலையில ஆறு டு ஏழு மதியம் ஒன்னு டு ரெண்டு நைட் எட்டு டு ஒன்பது வரும் செவ்வாய்க்கிழமை ஹோரை நேரத்துல வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம் அவ்வளவு பிஸ்டான கோவில் இது அடுத்து மூன்றாவது கோவில் எதுன்னா நிறைய பேர் நீங்க கேள்வி பற்றிக்கலாம் ஆனா இந்த ஸ்தலம் ஒரு ஜீவசமாதி ஜீவசமாதிங்கிறத விட இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அவ்வளவு பாசிட்டிவ்ஸ் நடக்கும் ஒவ்வொரு ராசி அன்பர்களும் பழனி மலைக்கு மேலே இருக்க போகர் சன்னதிக்கு போயிட்டு வாங்க இந்த இடத்துக்கு போயிட்டு வர ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் போனாலே நீங்க என்ன வேண்டுதல் வச்சாலும் உடனே நடக்கும் நீங்க என்ன கோரிக்கை வச்சு அங்க வேண்டுதல் பண்ணிட்டு வந்தீங்கனாலும் வியாபாரம் தொழில ஒரு முன்னேற்றம் விருச்சக விருச்சகராசி அன்பர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு போகரை சந்திச்சுட்டு வாங்க அதுவும் செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமை தினத்துல இரவு நேரத்துல இந்த இடத்துல போயிட்டு வாங்க பகல்ல இல்ல இரவு நேரத்துல போகர் சன்னதியில உட்கார்ந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு வாங்க என்ன வேண்டுதல் வேணாலும் உங்களுக்கு நடக்கும் இப்படி பண்ணும் போது முருக பெருமான் உங்களுக்கு அவ்வளவு அள்ளி கொடுப்பார் கேட்கவே வேண்டாம் கேட்காத விஷயங்கள் பார்க்காத விஷயங்கள் எதிர்பார்க்காத சில விஷயங்களை கண்டிப்பா கொடுப்பார் ஆனா முருகனை தரிசிச்சுட்டு போகரையும் சேர்த்து நீங்க தரிசிக்கணும் இதுதான் மூன்றாவது ஸ்தலம் அடுத்து நிறைய விருச்சகராசி அன்பர்களுக்கு ஒரு மரியாதை வேணும் ஒரு தன்னம்பிக்கை வேணும் விருச்சகராசிக்குன்னு ஒரு அவப்பெயர் இருக்கும் இல்லையா எவ்வளவோ பிரச்சனைய அடுத்தவங்களுக்காக சால்வ் பண்ணி சால்வ் பண்ணி இன்னைக்கு உங்களுக்காக பாசிட்டிவா ஒரு விஷயம் நடக்காதான்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தது நிறைவேற அருமையான அடுத்த ஸ்தலம் பார்க்கலாம் நம்ம எதிர்பார்க்கறது நடக்கிறன்னா ஒரு கோபம் வருது இல்லையா ஏன் அடுத்தவங்க நம்மளை ஏமாத்துறது பொய் சொல்றது கஷ்டப்படுத்துறது காயப்படுத்துறது நம்மளை யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறிகிறது இப்பேற்பட்ட மனநிலையில இருந்து நம்ம மாறணும் இல்லையா நம்மளும் இயல்பு வாழ்க்கையை வாழணும் நம்ம வாழ்க்கைய சந்தோஷமா நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னா நீங்க அடுத்து செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுனா திருநாகேஸ்வரம் ராகுஸ்தலம் அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோவில் இந்த கோவிலுக்கு ராகு கால நேரத்துல போயிட்டு வாங்க ஒவ்வொரு விருச்சகராசி அன்பர்களும் உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில அவ்வளவு சேஞ்சஸ் நடக்கும் அவ்வளவு எதிர்பாராத ஒரு மாற்றம் ஒரு முன்னேற்றம் நீங்க என்ன வேணா சொல்லுங்க இங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா உண்மையாவே உங்க மனசுல ஒரு சந்தோஷம் உங்களுக்கு மனசுல ஒரு திருப்தி கிடைக்கும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இருக்கும் விருச்சகராசி என்பவர்களுக்கு ஒரு சில பிரச்சனை வெளியிலயே சொல்ல முடியாம இருக்கலாம் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் சம்பந்தமான பிரச்சனை ஒரு சிலருக்கு திருமண பாக்கியம் சம்பந்தமான பிரச்சனை ஒரு சிலருக்கு வாழ்க்கையில கடன் அடைக்கிறதே வேலையா இருக்கும் ஒரு சிலருக்கு குடும்பத்துக்காக உழைக்கிறதே வேலையா இருக்கும் இன்னும் ஒரு சில பேருக்கு நம்ம சேஞ்ச் இருக்கும் இப்பதான் மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு மனசுல நினைச்சிட்டே இருப்பாங்க ஆனா எந்த விதத்திலையும் அவங்க லைஃப்ல ஒரு சந்தோஷம் ஒரு சேஞ்ச் ஒரு பெனிஃபிட்ங்கிறது இருக்கவே இருக்காது பெருசா மாற்றம் இருக்கவே இருக்காது அவங்களுடைய ஏக்கம் அதிகமாக இருக்குமே தவிர எதிர்பார்ப்பு நிறைவேறாது எதிர்பார்ப்பு இருந்தா ஏமாற்றம் வரும் ஆசைப்பட்டீங்கன்னா தோல்வி அடைவீங்க கருணை அன்புங்கிறதெல்லாம் என்னன்னே தெரியாம சில விருச்சகராசி என்பர்கள் இருப்பீங்க முக்கியமா உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உண்டாகும் இந்த பிரச்சனைகள் தீர செல்ல வேண்டிய ஸ்தலம் பிள்ளையார்பட்டியில இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் ஸ்தலம் இந்த பிள்ளையார்பட்டியில இருக்கும் கற்பக விநாயகர் ஆலயத்துக்கு நீங்க சென்று வந்தா அவங்க வாழ்க்கையில அவ்வளவு பெரிய மாற்றங்கள் நடக்கும் இந்த பிள்ளையார்பட்டி விநாயகர் பெருமானுடைய படத்தை உங்க வீட்டுல வச்சிருந்தீங்கனாலே வாஸ்து சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைகளும் வராது இங்க கடவுளுடைய போட்டோவை நீங்க கையில வச்சிருந்தீங்கன்னா சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் முடிஞ்சா உங்க மொபைல் வால்பேப்பராக வச்சு பாருங்க உங்க வாழ்க்கையில பிரச்சனை எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் கடவுள் உங்களை காப்பாத்துவார் அவ்வளவு பெஸ்டான கடவுள் இந்த பிள்ளையார்பட்டி விநாயக பெருமான் இந்த கோவிலுக்கு கடைசியா சென்று வருவதனால ஒவ்வொரு விருச்சக ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலையும் சந்தோஷம் மகிழ்ச்சி கிடைக்கும் மனசுல நினைத்ததெல்லாம் நடக்கும் நிம்மதி கிடைக்கும் இந்த கோவிலுக்கு எப்ப வேணா போங்க எந்த நேரத்துல வேணாலும் போங்க ஆனா இந்த கடவுள மனசார ஒரே ஒரு அருகம்புல் வச்சு வணங்கினீங்கன்னா போதும் விநாயக பெருமான் உங்களுக்கு வசியமாயிடுவார் உங்க கூடையே டிராவல் பண்ணுவார் உங்களுக்கு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மகிழ்ச்சியை உண்டாக்குவார் உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் எவ்வளவு பெரிய விபத்துகள் நடக்கிற மாதிரி இருந்தாலும் காப்பாத்தி உங்க வாழ்க்கைய மகிழ்ச்சியாக்கக்கூடிய தன்மை விருச்சகராசி அன்பர்களுடைய ஆயுளையும் கூட்டக்கூடிய கடவுள் இந்த கற்பக விநாயகர் அவ்வளவு பெஸ்டான ஒரு கடவுள் உங்களுக்கு கற்பக விநாயகர் கவலையப்பட வேண்டாம் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கற்பக விநாயகர் நிச்சயம் உங்களுக்கு உண்டாக்கி கொடுப்பார் அடுத்து இந்த கோவில்களுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம் நிறைய பேர் கமெண்ட்ல கேக்குறீங்க கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ அல்லது உங்க நண்பர்களோ உங்க உறவினர்களோ யாராவது இந்த கோவிலுக்கு போறாங்க இந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி மற்ற ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி இந்த கோவிலுக்கு போறாங்கன்னா உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் அவங்க கிட்ட சொல்லி அனுப்புங்க உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க அல்லது உங்களுடைய ஜாதகம் இருந்தா அவங்க கையில கொடுத்து அனுப்புங்க உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க ஏன்னா நமக்காக நம்மளே வேண்டதை விட நமக்காக மத்தவங்க வேண்டும் போது அந்த பலன்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் இந்த கோவில்களுக்கு போயிட்டு உங்க வாழ்க்கையில இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நடந்ததுங்கிறத கண்டிப்பா சொல்லுங்க கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அத படிச்சிட்டு மற்றவங்களும் கோவிலுக்கு போயிட்டு வருவாங்க அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்